சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 107ஆம் சங்கீதம் 29வது வசனம். கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. ஆமேன். கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகள் இருக்க எல்லா கொந்தளிப்பையும் அமர்த்தி அமைதிப்படுத்துகிறார். அவர் அமர்த்துகிறதுனால உங்களுடைய சூழ்நிலைகளில் ஒரு மாற்றம் உண்டாகும், ஒரு அமைதி உண்டாகும், ஒரு சமாதானம் உண்டாகும். நிச்சயமாக அதை விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது நம்ம பிள்ளைகளுக்காக என்ன செய்வோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நம்ம முதல்ல என்ன செய்வோம்னா, முதல்ல அந்த பிள்ளைகளுக்காக போய் ஆதரவாக நின்று அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணி பிள்ளைகளை நம்ம என்ன செய்வோம், கொண்டு வருவோம். அதே இது பிள்ளைகள் கொஞ்சம் வளர வளர பிள்ளைகளுக்காக நம்ம போய் நிற்க மாட்டோம். பிள்ளைகளை அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக் கொடுக்க ஆரம்பிப்போம். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லித்தர ஆரம்பிப்போம். பிள்ளைகளே அந்த இடத்துல நின்று ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க ஆரம்பிப்போம். அப்படி தானே? அதே போலதான் பாருங்க, ஆண்டவரும் கூட இந்த வசனத்தின்படி அவர்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு இடத்துலையும் எதிர்பார்க்கிறார். ரெண்டு விதமான காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். நம்ம மெச்சூர்டாகாத சமயங்கள்ல, நம்ம ஆண்டவரை இப்பதான் ஏற்றுக்கொண்டு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற சூழ்நிலைகள்ல ஆண்டவர் என்ன தெரியுமா செய்கிறார்? நம்மளுக்காக கொந்தளிக்கிற நம்முடைய சூழ்நிலைகளை என்ன செய்கிறார்னா அமர்த்துகிறார். நம்மளுக்காக நம்மளை சுற்றி கொந்தளித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை அமர்த்துகிறார், போராட்டங்களை அமர்த்துகிறார், அதையெல்லாம் சால்வ் பண்ணி தருகிறார். அது நிமித்தம் ஒரு அமைதி உண்டாகிறது, நாம் சந்தோஷம் அடைகிறோம். இது நம்ம வளர்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் செய்கிறார். ஆமென். ஆனா ஒரு பீரியட்ல நம்ம கொஞ்சம் மெச்சூர்டாக ஆரம்பிக்கிறோம் அப்படின்னும் போது ஆண்டவர் என்ன தெரியுமா செய்கிறார்? அந்த கொந்தளிப்பை அமர்த்துவதற்கு நமக்குள்ளாக என்ன செய்கிறார்? ஒரு மெச்சூரிட்டி ஆண்டவர் கொடுக்க ஆரம்பிக்கிறார். இதுக்கு எக்ஸாம்பிளா நீங்க பார்க்கணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவர்கிட்ட சொல்லுகிறாரு, நான் கடல் மேல ஆண்டவர் நடந்து வரும்போது நானும் உங்ககிட்ட கடல் மேல நடந்து வரணும் அப்படின்னு சொல்லி பேதுரு பெர்மிஷன் கேட்கிறாரு. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், சரி வா அப்படின்னு சொல்லும்போது அவர் நடந்து கொண்டிருக்கும் போதே சுற்றி இருக்கிற கொந்தளிப்பை பார்த்து பயந்து போகிறார். அந்த அலைகள், கொந்தளிப்பு, கடல்ல இருக்க அந்த கொந்தளிப்பெல்லாம் பார்த்து பயந்து போகிறாரு. அப்படி பயந்த உடனேயே ஆண்டவர் சொல்லுகிறார், உடனே பக்கத்துல வந்து அவர் கையை பிடித்து தூக்கி அவரை காப்பாற்றி விடுகிறார். ஆமென். காப்பாற்றி விட்டு அந்த கொந்தளிப்பு எல்லாத்தையும் அமைதியாக்குகிறார் ஆண்டவர், அடக்கி அமைதியாக்குகிறார். இதை ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, பேதுருவுக்காக கொஞ்சம் மெச்சூர்டாகாத சூழ்நிலையில இதை செய்கிறார். ஆமென். அடுத்து அதே பேதுருக்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கறத நீங்க பாருங்களேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டு போக எல்லா சேவகர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. சிலுவையில் அறைவதற்காக பிடித்து கொண்டு போக கெத்செமனே தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப பேதுருவுக்கு என்ன பண்றதுனே தெரியல.
அப்ப என்ன செய்கிறார்? உள்ளுக்குள்ள இருந்து கொந்தளித்து, ஆண்டவரையா பிடிச்சிட்டு போக வர்றீங்க அப்படின்னு சொல்லி கொந்தளித்து என்ன செய்கிறார்? கத்தியை எடுத்து என்ன பண்றார்? மல்கூஸோட காதை வெட்டிடுறார். அப்ப ஆண்டவர் என்ன தெரியுமா செய்கிறார்? அப்ப எந்த அற்புதமும் ஆண்டவர் செய்யல பேதுருவுக்காக. பேதுருக்கிட்ட சொல்லுகிறாரு, நீ இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல்ல உன் கத்தியை உரையில போடு அப்படின்னு சொல்லி பேதுருவை அந்த இடத்துல பேதுருக்குள்ள கொந்தளித்து கொண்டிருக்கிற அந்த கொந்தளிப்பை அமர்த்துகிறார், பேதுருவை அடங்க பண்ணுகிறார். இதுதான் அவருடைய பிள்ளைகளுக்குள்ளாக அவர் எதிர்பார்க்கிற மெச்சூரிட்டி. நம்ம ஆண்டவர்கிட்ட வளர்ந்துட்டே வரும்போது ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைகளை டேக் கேர் பண்ணி அதை என்ன செய்கிறார்? அதை அமர்த்துகிறார், கொந்தளிப்பை அமர்த்துறார், போராட்டத்தை அமர்த்துறார், பிரச்சனைகளை மாற்றுகிறார், சூழ்நிலைகளை மாற்றுகிறார். ஆமென். ஆனா ஒரு நேரம் வரும், ஆண்டவர் சூழ்நிலையை டச் பண்ண மாட்டாரு. சூழ்நிலையை டச் பண்ணாம நம்ம கிட்ட பேசுவாரு. நீ அமைதியாரு, நீ பொறுமையாயிரு, நீ இப்படி கொந்தளிக்காத அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட ஆண்டவர் பேசி என்ன செய்வார்னா, நம்மளை தான் முதல்ல அமர்த்துவதற்கு ஆண்டவர் ட்ரை பண்ணி அவருடைய ஆறுதல்கள், அவருடைய தேறுதல்கள், அவருடைய வார்த்தைகள் இதையெல்லாம் கொடுத்து நம்மளை முதல்ல அமர்த்துவதற்கு தேவன் என்ன செய்வார்னா வழிவகை பார்த்து கொண்டிருப்பார். இதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். முதல்ல ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, நம்ம மெச்சூர்டாக மெச்சூர்டாக நமக்குள்ள ஒரு சாந்தத்தை, நமக்குள்ள ஒரு அமைதியை, நமக்குள்ள கொந்தளித்து கொண்டிருக்கிற அந்த கொந்தளிப்புகள், கசப்பு, வெறுப்பு, கோபம், எரிச்சல் இதெல்லாம் நமக்குள்ள இருக்கும். அப்ப அதையெல்லாம் ஆண்டவர் என்ன செய்யணும்? மாத்தணும். அப்ப மெச்சூர்டாக மெச்சூர்டாக முதல்ல ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? நம்மளை தான் மாத்த ஆரம்பிப்பார். ஆனா நம்முடைய எதிர்பார்ப்பு சின்ன பிள்ளையில எதிர்பார்த்த மாதிரி ஆண்டவர் எனக்காக இந்த சூழ்நிலையை மாத்திரணும், போராட்டத்தை மாத்திரணும், பிரச்சனையை மாத்திரணும்னு நினைச்சு கொண்டே இருப்போம். அதெல்லாம் செய்திருப்பார் முன்னாடி. ஆனா இப்ப ஆண்டவர் உங்களை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்ககிட்ட ஆண்டவர் பேசிட்டே இருப்பாரு. நீ அமைதியாரு, நீ பொறுமையாரு, நீ சகித்து கொண்டிரு அப்படின்னு சொல்லி உங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் ஆண்டவர் பேசிட்டே இருப்பாரு. அப்படி பேசிட்டே இருக்கிறாரு அப்படின்னா ஆண்டவர் உங்க கூடவே இருந்து உங்களை நடத்திட்டே இருக்கிறாருன்னு அர்த்தம். அதனால ஆண்டவர் செய்கிறார். அதனால உங்க சூழ்நிலைகளை அப்படியே விட்டுருவாரா? கவலைப்படாதீங்க. அப்படி உங்களை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிற ஆண்டவர் உங்க சூழ்நிலைகள் மேலையும் ஆளுகையை வைத்துட்டு தான் உங்களை என்ன செய்கிறார்? ஆண்டவர் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால உங்களையும் கைவிட மாட்டார். உங்களை சுற்றி கொந்தளித்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளையும் தேவன் என்ன செய்வார்? மாற்றுவார். அதனால ஆண்டவர் உங்களை எப்படி நடத்துறாரோ அந்த வழியில விட்டு கொடுத்து நீங்க அவரோடு பயணிக்க ஆரம்பிக்கும் போது அவரோடு கூட இருக்கிற உறவுல நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம்? அதிகமாக ஐக்கியப்பட ஆரம்பிப்போம். அவர் இந்த மாதிரி புரிந்து கொள்ள நாம் ஆரம்பிப்போம். ஆமென். அதனால அவர் உங்க சூழ்நிலைகளையும் அமர்த்துவார், உங்களையும் அமர்த்த விரும்புகிறார். நீங்களும் மாறணும். நீங்க மாறும்போது உங்க சூழ்நிலைகளை தேவன் எளிதாக மாற்றி விடுவார். ஆமென். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களோடு கூட பேசின கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. முதலாவது நீர் எங்களை ஆண்டவரை ஏசப்பா கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல எங்களுக்கு விரோதமாக கொந்தளிக்கிற எல்லா சூழ்நிலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகளையும் நீர் அமர்த்துகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீர் அப்படியே செய்து முடித்து எங்க வாழ்க்கையில எங்க குடும்பத்துல அமைதியை உண்டாக்குகிற உம்முடைய தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.